என்ன பூமாரி, இப்ப கைவலி எப்படி இருக்கு உனக்கு? பரவாயில்ல சித்தி, கொஞ்சம் வலி காட்டிருக்கு. எதுக்கு தேவையில்லாம அந்த ட்ரெஸ்ல போட்டு நேற்று அவ்வளோ நேரத்தை வேஸ்ட் பண்ண? அதான் கை இப்படி ஆயிடுச்சு. பூமாரி உன்கிட்ட சொல்லி தானே இருக்கா? இல்ல சித்தி, மீனம்மா ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தாங்க. சப்போஸ் அந்த ட்ரெஸ்ஸை நான் போடலைன்னா மீனம்மா என்கிட்ட கேட்பாங்கல்ல, அதான் அதுல உள்ள கரை போற அளவுக்கு தேய்ச்சிட்டே இருந்ததுல கைவலி வந்துடுச்சு. இனி அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, எல்லாம் அந்த தீபியால வந்துச்சு. சரி விடுங்க சித்தி, ஏதோ நடந்துடுச்சுல்ல, அதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? அதெல்லாம் இருக்கட்டும், அவ நேற்று சாப்பிடவே இல்லை நைட்டு. இன்னைக்கு காலையில ஏதாவது சாப்பிட்டாளா அவன் கூட? தீபியா அவ ரூமுக்கே வரலையே தூங்க. அது தெரியும், கண்மணி ரூம்ல தான் தூங்குனா. இருந்தாலும் சாப்பிட்டாலும் அவன் கூட வந்து? ஆஹா, நான் பார்க்கவே இல்லை அவளை.
என்ன அம்மாவும் பொண்ணும் காலையில என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எப்போ போனீங்க? இதான் உங்களுக்கு வர்ற நேரமா?
இப்ப எதுக்கு அஞ்சலி தேவையில்லாம கோவப்படுற?
சரி, உங்ககிட்ட ஒரு வேலை சொன்னேன்ல, முடிச்சிங்களா இல்லையா?
கடல்லே இல்லையா?
நினைச்சேன், அப்பாவும் பொண்ணும் ஒரே மாதிரி தானே இருப்பீங்க. எப்படி அதெல்லாம் முடியாதுல்ல.
இப்ப ஏன் தேவையில்லாம என் மேல இவ்ளோ கோவப்படுறியா? நீ ஒண்ணு கேட்டு என்னால அதை செய்ய முடியாம இருந்திருக்கா?
ஆமா, இந்த ஐஸ் வைக்கிறதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நான் கேட்டதை வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா, அதை தான் கேட்குறேன்.
வாங்கியாச்சு வாங்கியாச்சு, ஏன் இப்படி கோவப்படுற?
ஓஹோ, வாங்கி வச்சுட்டு தான் அப்ப என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்கீங்களா? ஏன் வந்தோடனே எடுத்து காட்டணும்னு தெரியாது உங்களுக்கு?
என்ன பூமாரி இவ இப்படி என் மேல கோவப்படுறா? இதுக்குதான் என் பொண்ணு தீபி வேணுங்கிறது. அவ மட்டும் இருந்தானா நீ கோவப்படுறதுக்கெல்லாம் அவ உன்னை விட்டு வைப்பாளா?
ஆமா, ஓவரா இப்படி செல்லம் கொடுக்க போய் தான் குட்டி செவரா போய் கிடக்குறா. அவ பண்ண தப்பெல்லாம் சொன்னேன்ல, அப்புறம் என்னவா தீபிங்கிறீங்க?
சரி விடு, சின்ன பிள்ளைங்க ஏதாவது தப்பு பண்றதுதான். அதுக்காக பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறமா அப்படியேவா இருக்க போறாங்க?
ஆமா, இப்படியே நினைங்க.
இதானே கேட்ட.
கொடுங்க அத. சித்தி, அதே மாதிரி ட்ரெஸ்ஸா இருக்கு இது. கொஞ்சம் கலர் வித்தியாசமா தெரியுற மாதிரி இருக்கு.
அதே கலர் தான், அதே கடையில தான் எடுத்திருக்கேன். வேற எப்படி கலர் வித்தியாசமா இருக்கும்?
சித்தி, என்ன சித்தி எடுக்க சொன்னீங்களோ? ஆமா பூமாரி, மீனா எடுத்து தந்த மாதிரியே இருக்கா இப்படி? இவருக்கு ஒன்னும் தெரியாது, வேற ஏதாவது கடைக்கு போயிட்டாரா என்னன்னு தெரியலையே. ஐயோ சித்தி, அச்சா சார் அதே மாதிரியே தான் இருக்கு. நீங்க வேற ஏன் சித்தி எடுக்க சொன்னீங்க? அதான் உன் ட்ரெஸ் அவ அப்படி பண்ணிட்டாள்ல, அதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இவர்கிட்ட தான் சொன்னேன். உடனே உங்க சித்தப்பா தான் நானே போய் எடுத்துட்டு வரேன், கடையை மட்டும் கேட்டு சொல்லுன்னாரு. உடனே மீனாக்கு ஃபோன் பண்ணி கடை எந்த கடைன்னு கேட்டேன். தீபிக்கும் அதே மாதிரி எடுக்க போறேன்னு சொல்லி உடனே சொல்லிட்டா கடையை. இவ்வளோ வேலை நடந்திருக்கோ, ரொம்ப அழகா இருக்கு சித்தி, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. சரி, அந்த ட்ரெஸ் தூர போட்டுட்டு இது போட்டுக்கோ என்ன. ரொம்ப thanks சித்தி, நீங்க இப்படி எடுத்து தருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. மீனாமா ரொம்ப வருத்தப்படுவாங்கன்னு என் மனசுல இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. இதையாச்சும் அவ கண்ணுல இருந்து பத்திரமா வச்சுக்கோ. ஆ, நான் பத்திரமா வச்சுக்கிடுவேன், யாருக்கும் காட்டவே மாட்டேன்.
அது கூடவே இன்னொன்னும் இருக்கு.
இன்னொன்னு இருக்கா? அது என்ன? என்ன உங்க அருமை மகளுக்கும் எடுத்துட்டு வந்துட்டீங்களோ? நினைச்சேன் உங்களை போக சொல்லல இப்படிதான் பண்ணுவீங்கன்ட்டு.
ஏய் அம்மா, அவளுக்கு நான் ஒன்னும் எடுக்கலம்மா, நீ கொஞ்ச நேரம் அமைதியாரு.
எடுத்துட்டு தான் வந்து பாருங்களேன், அப்புறம் தெரியும்ல நான் யாருன்ட்டு. அவ நேத்து பண்ணதுக்கு நான் கடும் கோவத்துல இருக்கேன். அவளுக்கு ஏதாச்சும் எடுத்துட்டு வந்துட்டீங்க அம்பிடுதேன்.
சரி விடுறியா, சும்மா நொய் நொயின்னு எரிச்சப்படுத்திக்கிட்டு.
அடேங்கப்பா,
இதான் வாங்கிட்டு வந்தேன். இதை சொல்றதுக்குள்ளதான் நீ அப்படி பண்றிய.
இது எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க இப்போ? எப்பா ஒண்ணு வாங்க சொன்னா 10 வாங்கிட்டு வர்றது, இதே வேலையா போச்சு. ஐயோ, இந்த சாக்லேட்டா எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
ஆ பிடிக்கும்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா சாப்பிடு.
என்ன மாமா, அஞ்சலிக்கு மட்டும் ஏதோ ஸ்பெஷல் போல.
ஐயோ பூமாரி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவளுக்கெல்லாம் யாராச்சும் ஏதாவது வாங்கிட்டு வருவாங்களா? இவன் என்ன சின்ன குழந்தையா சாக்லேட் சாப்பிட்றதுக்கு? இந்தா நீ சாப்பிடு.
என்னங்க ஒரு நிமிஷம் என்ன பாருங்க.
என்ன
நான் சின்ன குழந்தை கிடையாது தான், ஒத்துக்கிடுறேன். அப்போ அவ மட்டும் என்ன சின்ன குழந்தையா?
<laughs> உனக்குன்னு பாக்கையில அவ சின்ன குழந்தை தானே.
ஆ, அப்படி சொல்லுங்க மாமா.
இந்த பூமாரி எடுத்துக்கோ.
ஐயோ மாமா, சும்மா சொன்னேன். சாக்லேட் சாப்பிட்ற வயசா எங்களுக்கெல்லாம். பூமாரிக்கும் தீபிக்கும் கொடுங்க. தீபிகா அந்த பேச்சுக்கு இங்க இடம் கிடையாது பத்துக்கோ. ஏன் அஞ்சலி, என்ன மறந்துட்டியோ நேத்து நடந்ததெல்லாம்? அவளுக்கு ஒத்த சொட்டு கொடுக்க கூடாது இதுல இருந்து. தூர விடு, எதுக்கு தேவையில்லாம அதையே போட்டு ஞாபகப்படுத்திக்கிட்டு. அவ ஏதோ தப்பு பண்ணிட்டா, மன்னிச்சு விட்டுரு. ஆஹா, மன்னிப்பாங்க மன்னிப்பாங்க. இங்க பாரு, இந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது. அவளை இனி மன்னிக்கிறதா கிடையாது.
சரி பூமாரி நீ எடுத்துக்கோ.
Thanks சித்தப்பா. ஆ சித்தி, அப்புறமா உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே. சித்தப்பா எனக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதுவும் அப்படியே மீனாமா எடுத்து அந்த மாதிரியே இருக்கு. என்ன சொல்ற, மீனா எடுத்து அந்த மாதிரியா?
ஆமா, மீனா எந்த கடையில் எடுத்தாலும் அவங்க கால் பண்ணி கேட்டு தான் போய் எடுத்துட்டு வந்தேன். அதே ட்ரெஸ் தான் அமைஞ்சிடுச்சு. ஏற்கனவே தீபி தான் அந்த மாதிரி பண்ணிட்டாள்ல, அதான் அஞ்சலி நேரத்துல இருந்தே ஒரே புலம்பல்.
ஏன் அஞ்சலி, நீ சும்மா இருக்க மாட்டே. இப்ப என்ன அதுக்கு?
இருக்கட்டும், பிரச்சனை இல்லை. தீபி தானே காரணம் அந்த Dress வம்பானதுக்கு. அதனால புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுல ஒன்றும் தப்பில்லை.
அதுக்கு இல்ல, அவ ஏதோ கை தவறி தானே பட்டுட்டுன்னு சொன்னா அதான். ஆமா, கை தவறி படுது. இவ இன்னும் நம்பிட்டு கிடப்பா, அவ பேசுறது நம்புடையும். அதானே வந்துட்டா, ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்காங்களான்னு பாக்குறதுக்கு. உள்ள போனி.
ஏய் தீபி வா, அங்க வா, சாக்லேட் சாப்பிடு.
உங்களுக்கெல்லாம் ஒருக்க சொன்னா காது கேட்காது. அவ இனிமே அவளுக்கு ஒண்ணும் கிடையாது இந்த வீட்ல.
அஞ்சலி லூசா நீ? சின்ன குழந்தைகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு தெரியல? நீ கூட தான் பூமாரி கிட்ட 1000 சண்டை பிடிச்சிருக்க. உனக்கு ஏதாவது தராம அவ சாப்பிட்ருக்கா?
நான் பண்ணதும் இவ பண்ணதும் ஒண்ணாங்க.
இங்க பாரு அஞ்சலி, நீ நடந்துக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. பிள்ளைய பார்க்க வச்சுட்டு சாப்பிட சொல்ற.
ஆமா, பெரிய பிள்ளை, அவளை இப்படி செஞ்சதை அவ கொஞ்சமாச்சும் திருந்துவா. அப்பா, என்னால யாரும் சண்டை போடாதீங்க, எனக்கு எதுவுமே வேணாம். சித்தி, அதான் சாக்லேட் நிறைய இருக்குல்ல, குடுக்கலாம்ல. ஏன் அஞ்சலி, என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுல? அவ தான் வந்து நிக்கல, அவளுக்கு சும்மாவே அந்த சாக்லேட்னா நல்லா பிடிக்கும், குடு. இங்க பாரு பூமாரி, நீ இதுல தலையிடாத, விட்டுரு. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல அஞ்சலி? அவ சின்ன பிள்ளை, அவ ட்ரெஸ்ல தானே அப்படி ஆச்சு, அவளே மன்னிச்சு சரிங்கிறா. நீ என்ன பெரிய ஆள் தானே? அதெல்லாம் முடியாது, அவளுக்கு சாக்லேட்டும் கொடுக்க கூடாது, ஒண்ணும் கொடுக்க கூடாது. இதான் நான் அவளுக்கு கொடுக்குற தண்டனை. அதுக்கு மீறி அவ அந்த சாக்லேட்ல கைய வச்சா அவ்வளவுதான். அப்புறம் எனக்கு ஒண்ணுமே வேணாம், எனக்கு சாக்லேட்டே வேணாம், எனக்கு சாக்லேட் சாப்பிடுறதுலாம் பிடிக்கல எனக்கு. ஆனா உண்மையிலேயே அந்த Dress மேல நான் வேணும்னு கொட்டல, என் கை தவறி தான் ஜூஸுக்குள்ள விழுந்துடுச்சு. அதை நீங்க எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க.
ஏய் இங்க வா.
இல்ல வர மாட்டேன்.
தீபி அப்பா தானே கூப்பிடுறேன், இங்க வான்னு.
வேணாம் அப்பா, அம்மா அடிப்பாங்க.
அம்மாலாம் ஒன்னும் அடிக்க மாட்டா, இங்க வா. இப்ப எதுக்கு அழுவுற? கண்ணு தொட.
இல்லப்பா, உண்மையில நான் வேணும்னே பண்ண கிடையாது. நான் வேணும்னு இவ்வளவு நாளா பண்ணதெல்லாம் சொல்லிட்டேன்ல. இது நான் உண்மையிலே வேணும்னு பண்ணல. ஆனா அம்மா என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன திட்டுறாங்கப்பா. என்னடி அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறியோ? இங்க பாரு, உன் அழுகுனி ஆட்டத்துல நான் நம்ப மாட்டேன். இவ்வளவு நாளா உன்னை நம்பினது காணாது. அஞ்சலி சும்மா இருக்க மாட்டே நீ. இல்லடி சும்மா இரு கொஞ்ச நேரம். ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே தான் இருப்பியா? அதான் அழுறாள்ல, விடு, தூர விடு. ஆமா, நல்லா ஜூஸை ஃபுல்லா கொட்டிட்டு அழுவா அழுவா இவ. இப்ப 4000 ரூபாய் எக்ஸ்ட்ரா செலவாயிட்டுல நம்மளுக்கு. என்ன சொல்றீங்க? 4000 ரூபாய் செலவாயிட்டா?
ஆமா தீபி, நீ ஜூஸ் கொட்டினீல பாவம்ல poomari, அதனால பூமாரிக்கு வேற ட்ரெஸ் எடுத்தாச்சு.
என்னது, வேற ட்ரெஸ் எடுத்தாச்சா? யாரை கேட்டு எடுத்தீங்களா? அதானே மாற மாட்டா. இம்மா கொஞ்சம் சும்மா இருக்கியா? ஒரு பேல ஜூஸ் கொட்டதுக்கு வேற ட்ரெஸ் எடுத்து கொடுப்பியா அவளுக்கு? அப்ப எனக்கு புது ட்ரெஸ் எங்க? ஒரு பேல சாக்லேட் மட்டும் வாங்கி வச்சுட்டு அதை வந்து சாப்பிடு அதை வந்து சாப்பிடுன்னு சொல்றீங்க. ட்ரெஸ் எங்க எனக்கு?
அவ ட்ரெஸ்ல ஜூஸ் கொட்டுச்சு, அப்ப அவளுக்கு தானே தீபி எடுத்து கொடுக்கணும். உனக்கு எதுக்கு இப்போ? உனக்கு தீபாவளிக்கு எடுக்கலாம், சரியா?
இப்போ நீங்க சரியான ஆளுதான். அப்போ காலையில சீக்கிரமா போனது பூமாரிக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கோ? நான் கூட எனக்கு ஏதோ தான் வாங்கிட்டு வர போறீங்கன்னு நினைச்சேன். இந்த சாக்லேட் மட்டும் என்ன சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றீங்களோ? எனக்கு எதுவுமே வேணாம் இந்த வீட்ல. ஏண்டி கொஞ்சம் கூட திருந்த மாட்டியோ நீ? உன்னால தான் அவ ட்ரெஸ் பாழாச்சு. ஆமா பெரிய, அதுக்குன்ட்டு அவளுக்கு எதுக்கு புது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க?
இங்க பாரு தீபி, இப்படி எல்லாம் பேசக்கூடாது சொல்லிட்டேன் உனக்கு. இல்லைன்னு வை, இன்னொரு மூஞ்சியை நீ பாப்ப.
என்ன அந்த மூஞ்சி எப்படி இருக்குமா?
அது இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் என்கிட்ட அப்பான்னு கூட நீ வந்து பேச மாட்டே சொல்லிட்டேன். ஒழுங்கா இருந்துக்கோ, புரிஞ்சுதா இல்லையா?
நினைச்சேன் எல்லாரும் பூமாரிக்கு தானே சப்போர்ட், நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு எதுவும் வேணாம். அடம் பிடிச்ச கழுதை எப்படி திமிர் பண்ணிட்டு போறான்னு பேரு, இவளுக்கெல்லாம் அடி காணாது. என்ன இப்ப தெரிஞ்சுதான் உங்க பொண்ணோட லட்சணம்.
சும்மா இருக்கியா? அவ சின்ன பிள்ளை, ஏதாவது அப்படிதான் பேசிட்டு இருப்பா, அதெல்லாம் பெருசுப்படுத்தாத.
ஆமா ஆமா, நாங்க தான் பெருசு படுத்துறோம், எங்களுக்கு வேற வேலை இல்ல பெரு. இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வார்த்தை நம்புனீங்களா நான் பேசுறத? என்னமோ பெரிய அவ பெரிய தப்பே பண்ணாத மாதிரி அவளுக்கு சாக்லேட் சாக்லேட் நீங்க. இப்ப பூமாரிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தோட அவ மூஞ்சி போனதை பாத்தீங்களா, எந்த அசல்ல போச்சுன்ட்டு. அவ இப்போதைக்கு திருந்த மாட்டா. நான் கூட ஒரு நிமிஷம் திருந்திட்டான்னு நினைச்சு நம்பிதான் சாக்லேட் கொடுங்கன்னு சொன்னேன். இப்படி நடந்துப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அஞ்சலி. அவளை பத்தி எனக்கு தெரியாது, சும்மா நடிச்சிட்டுல அலையறா, படிக்க வழி இல்ல, நடிப்பு மட்டும் நல்லா வருது அவளுக்கு. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நல்லா அடிவிட போறா என்கிட்ட.
சரி விடுறியா? ஒரே எப்ப பார்த்தா நீ திட்ட போய் தான் அவ இப்படி ஆயிட்டா.
பாத்தியா poomari இவர் எப்படி பேசுறாருன்ட்டு. சரி விடுங்க, ரெண்டு பேரும் விடுங்க பிரச்சனையை.